ஓகே, கயிறு வாங்க.
தற்சமயம்
ஓகே ரைட். அப்ப மாட்டுக்கார வாங்க, வேகமா வாங்க. Okay right.
தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்டரமாணிக்கம் நாடு பொன்னாங்குடிப்பட்டி கோவில் பிள்ளை அசோக் சார்பாக மேலூர் சரவணன் பொன்னம்பலம் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றன. எப்படி உன்னை பிடித்து பரிசுத்தொகை வென்றிடும் வென்று சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் அதே சிவகங்கை மாவட்டம் திருமுனைப்பட்டியைச் சேர்ந்த SVG இணைந்த செல்வங்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கீழக்கோட்டை மாட்டி உரிமையாளர் காட்டராஜ் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். கீழக்கோட்டை காட்டராஜ மாட்டி உரிமையாளர் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயம் 13வது நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்டரமாணிக்கம் நாடு பொன்னாங்குடி கோவில் பிள்ளை அசோக் சார்பாக மேலூர் சரவணன் பொன்னம்பலம் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. எப்படி உன்னை பிடித்து பரிசுத்தொகை வென்றிடுவோம், வென்று சேர்த்திடுவோம், எங்கள் மண்ணிற்கு பேரும் பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு SVG இணைந்த செல்வங்கள் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். அமைதியா இருக்க ஜோர ஒரு சீட்டு கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கண்டிப்பட்டியை சேர்ந்த பார்த்திபன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருகை வருகை என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தற்சமயம் 13வது நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பு பெயரை பெற்று வந்திருக்கக்கூடிய கண்டரமாணிக்கம் நாடு பொன்னாங்குடி கோவில் பிள்ளை அசோக் சார்பாக மேலூர் சரவணன் பொன்னம்பலம் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. எப்படி உன்னை பிடித்து பரிசு தொகையை வென்றிடுவோம், வென்று சேர்த்திடுவோம், எங்கள் மண்ணிற்கு பேரும் பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் SVG இணைந்த செல்வங்கள் குழு வீரர்கள் காலையா இந்தியாவால வீரர்கள் சிறப்பான வீரர்கள். போட்டினா இந்தியா போட்டி பாத்திரம் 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 பாத்திரம். காளையா காளை ஏறுகளா, காளையா காளை ஏறுகளா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, எங்க பாத்திரம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொல்லாம்பட்டி முத்தம்பலம் சார்பாக 1.5 ஏக்கர் 101 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசு. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. வீரர்கள் வெற்றி பெற அறிவிக்கப்படுகிறது. SVP வீரர்கள் வெற்றி பெற அறிவிக்கப்படுகிறது. திருமுக்காணிப்பட்டி SVG இணைந்த செல்வங்கள் நண்பர்கள் வெற்றி பெற அறிவிக்கப்படுகிறது.
தற்சமயம் இறுதிச் சுற்று நிகழ்ச்சியாக கைலம்பட்டி.